வணக்கம் மக்களே, ஒரே நிமிஷம் வீடியோவை யாரும் மேலே தள்ளிடாதீங்க. எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு பரபரப்பாக கிளம்பிட்டு இருப்பீங்க. நிறையா பேர் போயிட்டு போட்டுட்டு வந்திருப்பீங்க. மறக்காமல் எல்லாரும் இன்றைக்கி ஓட்டு போட்டுருங்க. நான் ஒரு நாலஞ்சு பேர்த்திட்ட கேட்டேன் இன்றைக்கி யாருக்குண்ணா ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ஒரே மாதிரி பதில் தான் சொன்னாங்க. எவனுக்கு ஓட்டு போட்டு என்னப்பா ஆக போகுது, எவன் வந்தாலும் அவன் அவன் சம்பாதிக்கிறத கொள்ளடிக்கிறத தான் பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏதோ போனோமா ஒரு பட்டன் அழுத்தினோமா வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. எல்லாருமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடமைக்கோசரம் ஓட்டு போடுறவங்களா தான் இருக்காங்க. நம்மளோட உரிமைக்காக யாரும் இங்கே ஓட்டு போடலை. தயவு செஞ்சு எல்லாருமே நம்மளோட உரிமையாக நினச்சி ஓட்டு போடுங்க. நம்மளோட கடமையாக நினச்சி போடாதீங்க. உங்களுக்காக இல்லைனாலும் வரக்கூடிய தலைமுறைக்காக போடுங்க. திரும்பவும் நான் அதை தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நல்லவங்களாக பார்த்து ஓட்டு போடுங்க. ஏன்னா இங்கே நம்ம மாறாமல் எதுவுமே மாறாது. நம்ம ஒரு காய்கறி வாங்கினா கூட, ஒரு துணி எடுத்தால் கூட, ஒரு ஆறு மாதம் போடுற செருப்பு எடுத்தால் கூட பார்த்து பார்த்து வாங்குகிறோம். ஆனால் நம்மளை அஞ்சு வருஷம் ஆள போகிறவங்கள நம்ம பார்த்து வந்து தேர்வு செய்கிறது கிடையாது. தயவு செஞ்சு எல்லாரும் நல்லவங்களாக பார்த்து ஓட்டு போடுங்க. இது என்னுடைய மிக தாழ்மையான வேண்டுகோள். நான் எந்த வீடியோவிலையும் இந்த மாதிரி அதிகம் கேட்டதில்லை. தாழ்மையான வேண்டுகோள் மக்களே. அதே மாதிரி இப்போ பைப்பில் தண்ணி வரல, நம்ம ஊருக்கு எதுவும் நல்லது செய்யலை, அந்த கோபத்தெல்லாம் நம்ம போய் ஓட்டில் தான் காமிக்கணும். சரியா? அவங்கக்கிட்ட காமிக்கிறதுல இது இல்லை, ஓட்டில் காமிங்க. துப்பாக்கியோட மிக பயங்கரமான ஆயுதம் நம்மளுடைய ஓட்டு மக்களே. சிந்தித்து வாக்களியுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், என்றைக்குமே ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி தான் யோசித்து போடணும். ஓட்டு போட்டதுக்கப்புறம் இவங்களுக்கு போட்டிருக்க கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடாது. அதனால் எல்லாருமே சிந்தித்து ஓட்டு போடுங்கள் மக்களே. நன்றி மக்களே. உங்கள் அசோக்.
இனி ஒரு விதி செய்வோம், தனி ஒருவனாய் வெல்வோம். வெற்றி கென்னடா வேகத்தடைகள் போ.